பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 10-15 படம் சின்ன படங்கள் பெரிய படமாயிரும். அதே சமயம் பெரிய பொழுதுகிட்ட படம்லாம் சின்ன படமாயிடுச்சு. இப்போ கூட இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பெரிய படம் சின்ன படமாயிட்டு. இன்றைக்கி அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி சைலண்ட்டாக வந்தது. அது சசிகுமார் ஹீரோ, ஒரு சுமாரான ஹீரோ தான், பெரிய ஹீரோ இல்லை அவர். இதுக்கு முன்னாலே 2-3 படம் சரியாக இல்லை. ஆனால் இந்த படம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக, ஒரு குடும்பம், கவர்ச்சி இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, ஒரு தரமான படமாக பண்ணதால் மக்கள் இன்றைக்கி ஜெயிக்க வச்சுட்டாங்க. இன்றைக்கி சக்ஸஸ் மீட்டை நடத்தி சந்தோஷமாக இருக்காங்க. அதான் வேணும் நமக்கு. பணம் போட்ட ப்ரொடியூசர் மகிழ்ச்சியாக இருக்கணும். போட்ட காசு கைக்கு திரும்பி வந்தால் அவர் மறுபடியும் படம் தான் எடுப்பார். இது எங்கள் ப்ரொடியூசருக்குடைய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பணம் கையில் இருந்தால் அது வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க, மறுபடியும் படத்தில் தான் போடுவாங்க. அதனால் ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை, பல பேரை வாழ வைப்பவர்கள் ப்ரொடியூசர்ஸ். ஆனால் பல நேரத்தில் அந்த ப்ரொடியூசரை காணாமல் போயிடுறாங்க. அது அவங்க போடுற சில தப்பு கணக்கு, அவங்க கூட சேர்ந்து இருக்காங்க இல்லையா, அவங்கள தப்பான வழிகாட்டுதல். அதனால தான் அந்த ப்ரொடியூசர் ஃபெயிலியர் ஆகுது. ஆகவே இந்த படம் எங்கள் ப்ரொடியூசரை காப்பாற்றணும், டைரக்டருக்கு நல்ல பேர் வரணும், நடித்த கலைஞர்களும் அடுத்து படம் பண்ணணும். இதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னென்னா, உடன் ஒத்துழைத்த உழைத்த தொழில்நுட்ப கலைஞரெல்லாம் மேடை உட்கார வச்சுருக்காங்க. பெரிய விஷயம். அந்த நன்றி கடன் நமக்காக கூட இருந்து உழைச்சி சம்பளம் வாங்குறாங்க, அது வேற. பட் உழைச்சவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தயாரிப்பாளர் இயக்குனரையும் நான் பாராட்டுகிறேன். இந்த anal mazhai அந்த கூல் சுரேஷ் கூட வந்திருக்கார். அவர் இப்போ அப்படி ஒரு 10 பேரை செட் பண்ணி போடுன்ற வார்த்தை அதெல்லாம் நல்லா இருக்கு. எங்கள் அன்பு செல்வன், எங்கள் அன்பு செல்வன் சிறுமுதலீட்டு பட தயாரிப்பாளருக்கு உற்சாகத்தை தருபவர், ஊக்கம் தருபவர், வழிகாட்டுபவர். அவங்கெல்லாம் வந்து வாழ்த்த வந்திருக்காங்க. மேடையில் பல பெரியவங்க இருக்காங்க. இந்த படம் வெற்றி பெறணும், தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும், அது மூலம் ஒரு 100 குடும்பங்கள் வாழ வேண்டும் என வாழ்த்து இந்த anal mazhai நல்ல குளிர்ந்த மழையாக தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் இருக்க வேண்டும் என்ற வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Anal Mazhai படத்தினுடைய இசை வெளியீட்டு சிறப்பு விருந்தினர் திரு k rajan அவர்கள், திரு RK Anbuselvan அவர்கள், ஜஸ்டிஸ் KBK Vasuki அவர்கள் மற்றும் cool suresh அவர்கள், காதல் சுகுமார் அவர்களுடைய கைகளால் படக்குழுவினர், படத்தில் ஒர்க் பண்ண நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், ப்ரொடியூசர், டைரக்டரோட சேர்ந்து இன்னும் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய கீழே இருக்கிறவங்க எல்லாரும் தயவு செய்து கொஞ்சம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். படத்தில் ஒர்க் பண்ணவங்க, நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் வேற யாராவது கீழே இருந்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் ஃபோட்டோ.
இருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார், ப்ரொடியூசர் சார். நான் அவரை சாருன்னே கூப்பிட்டதில்லை, அப்பான்னு தான் கூப்பிட்ருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்னை பார்த்துட்ருக்காங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே சரி, என்னை அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ அழகாக நல்லாவே என்னை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வந்திருக்க விருந்தினர் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். அண்ட் மீடியா பர்சன் உங்கள் எல்லாருக்குமே என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். anal mazhai இது என்னோட ஃபஸ்ட்டு மூவி. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் யாருமே இங்கே கிடையாது. அதை நான் அழுத்தமாக நான் சொல்லுவேன். எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். நீங்களே இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களே உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்லலாம். Thank you.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும், மேடையில் வீற்றிருக்கும் திரையுலக பிரமுகர் மற்றும் இந்த படத்தின் தொழில்நுட்ப வல்லுநர்கள், அப்புறம் அண்ணன் அன்பு அண்ணன் அன்பு செழியன் அண்ணன் அவர்களுக்கும், என்னுடைய அருமை நண்பன் cool suresh அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம். கீழே இருந்து இந்த பாடலுடைய இசை வெளியீட்டு விழாவை எல்லாரும் போல் நானும் உட்காந்து பார்த்தேன். ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நாள் கழித்து ஒரு 5 பாட்டையும் ஒன்றா கேட்டாலும் எந்த போரும் அடிக்காமல் வார்த்தைகளை தெளிவோட ரொம்ப பிரமாதமாக எடுத்திருந்தாங்க. அதுக்காக உண்மையே இசையமைப்பாளர் பாடலாசிரியர் அவர் தான் நினைக்கிறேன், இல்லைங்களா? ஓகே, பாடல் ஆமாம், ரொம்ப பாடல் இசை. ஓகே, நான் பாடல் இசைங்கிறவரும் பின்னணி இசை வேற ஒருத்தர்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அண்ணன் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுண்ணே. இந்த காதல் வந்தது, அதுக்கப்புறம் அந்த உருக உருகன்னு ஒரு பாடல், அப்புறம் ஓப்பனிங்கில் அந்த அவ ஐயா சொன்ன மாதிரி சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் மாதிரி ஒரு மெட்டில் ஒரு பாட்டு பிரமாதமாக எழுது. எல்லா பாட்டுமே இல்லைங்களா? சிங்கிள் கார்டு ரொம்ப பிரமாதமான ஒரு பாடல். ரொம்ப நாள் கழித்து 80s 90s 6 பாட்டு 80s 90s கொண்டு போய் விட்ட மாதிரி ஒரு பாட்டு. கீழே ஆனால் உட்காருங்க. அது மாதிரி இன்னொரு விஷயமும் கீழே உட்காந்து பேசும்போது அறிமுகப்படுத்தும் போது அவங்க சொன்னாங்க, அவருக்கு வந்து 71ஆம் ஆண்டு அவருடைய இதை ஆரம்பிச்சாருன்னா பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. என்னன்னா, அரவிந்தர் ஐயா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, பாண்டிச்சேரி அரவிந்தர் ஐயா, ஒருவன் திருப்தி உறும் கணத்திலிருந்து இறக்க தொடங்கி விடுகிறான் அப்படின்னு. அதாவது எப்பவுமே வந்து நீங்கள் இதுதான் போதும் அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு லைஃப் அப்படின்னு சொல்றாரு. இறக்க தொடங்கி விடுகிறானா.
என்னுடைய அப்பாவும் கம்யூனிஸ்ட் லெஃப்ட் தான். நான் 6 வயசில் நாடகங்கள் நடிக்க ஆரம்பித்தேன். 71ஆம் ஆண்டு அவருடைய விஷயங்களை ஆரம்பித்து இந்த படத்தின் இயக்குனர் ஐயனாரப்பன் அவர்கள் இன்றைக்கி தொடர்ந்து இத்தனை வருஷம் போராடி இவ்வளோ ஒரு பெரிய கனவை நிறைவேற்றி இன்றைக்கி ஒரு படம் எடுத்து இந்த மேடையில் நின்று அவர் பேசார் அப்படின்னு சொன்னால் சான்ஸே இல்லைங்க. அதுக்காகவே அவருக்கு ஒரு கை தட்டலாம். ஏன்னா சாதிக்கிறதுக்கு சினிமாவில் ஒரு வயசு தடையே கிடையாது. ரிட்டையர்மெண்ட்டே இல்லாத ஒரே ஒரு தொழில் சினிமா மட்டும்தான். சாகிற வரைக்கும் நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே செத்து போகலாம். சார் அப்படியே ஆக்ட் பண்ணுங்க, அப்படியே போங்க, அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கு மட்டும்தான் அது. வேறு எங்கே எல்லாமே 60ஓட க்ளோஸ், 65ஓட ரிட்டையர்மெண்ட். ஆனால் இது அப்படி கிடையாது. பிறந்த குழந்தையே நடிக்கும், அதுவே நடிக்கும், அதுக்கே தெரியாது ஏன் நடிக்கிறான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம். அதாவது சாதிக்கிறதுக்கு நான் கேட்பாங்க, வயசு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஒரு நம்பர் தான், டிஜிட் 1 2 3 மாதிரி. வயசுங்கிறது ஒரு நம்பர் தான். உண்மையான வயசு நம்ம நம்புறது தான். என்ன கூல் சுரேஷ் நமக்கு என்ன ஒரு 15 20 இருக்குமா? அவ்வளோதான். பார்த்தீங்களா, கூல் சுரேஷ்லாம் என்ன ஓட்டு போகிற வயசே வர்ற கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. என் நண்பனும் நானும் சேர்ந்து காதல் அழிவதில்லை அப்படிங்கிற சிம்பு கதாநாயகனாக நடித்த முதல் படம் காதல் அழிவதில்லை தான் அறிமுகமான 2 பேரும். அதில் நாங்கள் டைலாக் பேசும்போது எங்கள் பின்னால் நின்று டைலாக் பேசின நின்னவர் வந்து சந்தானம். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே ஒரு ஸ்டேட்டஸில் அவங்கவுங்க ஒரு இடத்துல நாங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். காரணம் இந்த உழைப்பு. ஐயனாரப்பன் ஐயா, உங்களுக்கு உண்மையிலே சொல்லணும், உங்களுக்கு அசாத்தியமான ஒரு தனி தைரியமே இருக்குங்கய்யா. இன்றைக்கி இருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு போட்டியில் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு கருத்தை அழகாக எடுத்து ஏதோ ஒரு புரட்சிகரமான கருத்தை மட்டும் நீங்கள் படத்தில் முன் வச்சிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா அது அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் உள்ளவங்களுக்கே உரிய ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பொதுமுறை தத்துவத்தில் இருக்கவங்களுக்கும் அதை சொல்லுவாங்க. நீங்களும் நிச்சயமாக இந்த anal mazhai படத்தில் அந்த கருத்தை பதிவு பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற நிச்சயமாக நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுக்குது. அதே மாதிரி அடுத்தடுத்து படங்கள் பண்ணி பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு இயக்குனர் தமிழ்நாட்டில் கலக்கிறா அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரத்தான் போகுது. அதுக்காக எங்களுடைய சார்பாக உன்னை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து படத்தில் நடித்த நடிகர்கள் உண்மையிலே நல்ல வேலை வாங்கியிருக்காங்க. ஹீரோ ஷெரீஃபாக இருக்கட்டும், ஹீரோயினாக இருக்கட்டும், நடித்த நடிகர்களாக இருக்கட்டும், அது ரொம்ப துணிஞ்சு சில பேர் நாடக நடிகர்களான அந்த இது இருந்தாலும் சினிமாக்குன்னு ஒரு ஒரு உடல் மொழி, ஒரு திரைமொழி இருக்குது. அது வந்து போக போக வரும். என்னென்னு சொல்லுவாங்க, சினிமா is ஒரு ஆர்ட். அது ஒரு கை வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும் சில பேருக்கு. ஆனால் முதல் படத்திலேயே எவ்வளவு தன்னால் முடியுமோ அது ரொம்ப துணிச்சலோட எடுத்து அதையும் திரைக்கு கொண்டு வர்றது. அதாவது இன்னொரு விஷயம் அண்ணன் பேசும்போது சொன்னார், சின்ன படங்களை வந்து தியேட்டர் முதல்ல தியேட்டர் கொடுத்தா தான் சின்ன படங்களே வெளியே வரும். ஒரு ஷோ கொடுத்து நம்ம தனுசு சிம்பு வச்சா படம் பண்ணுறோம், முதல் ஷோக்கு ஓடி வந்து பார்க்கறதுக்கு 10 மணி ஷோ, 9 மணி ஷோ, நைட்டு 12 மணி ஷோ, 11 மணி ஷோ கொடுத்தா யார் வந்து பார்ப்பா இடையில? அதெல்லாம் கிடையாது. அது ஒரு 2-3 நாள் ஓட விட்டால் தான் அந்த படமே என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நல்ல படமா இல்லையானே தெரியும். ஸோ அது இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, அது அண்ணன் சொல்லிட்டாரு, அண்ணன் அன்புச்சன் சொல்லிட்டாரு, என் சங்கத்தில் பதிவார் அத்தனை படத்துல நீ தான் ஹீரோ, நீ தான் காமெடியன், நீ தான் ஏ டு செட்டுன்னு சொல்லிட்டாப்புல. நானும் அது ஆணித்தரமாக கூட இருந்து பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பெரிய ட்ரம்ப் கார்டு வேறு ஒன்றும் இல்லைங்க, பத்திரிகை துறை மட்டும்தான். அதில் நீங்கள் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு நீங்கள் எழுதிட்டீங்கனாலே அதை கொஞ்சம் கவனிக்கப்படும், வேறு ஒன்றும் கிடையாது. எனக்கு அதுதான் தேவை. ஸோ இந்த படத்தில் இருக்கிற உண்மையிலேயே போஸ்ட் ஓட்டுறவங்களை மட்டும்தான் ஒரு மேடை கூப்பிடல, மற்றபடி இந்த கம்பெனியில் வேலை செஞ்ச அத்தனை பேருமே கூப்பிட்டு கௌரவிச்சிருக்காங்க. அதுக்கே அவங்களுக்கு பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதனால தான் கவர் ஸ்டோரி வரதில்லை போல இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அருமையான வேலையில் என்னையும் இந்த மேடையில் வந்து உங்களை வாழ்த்துவதற்காக ஒரு வாய்ப்பினை வழங்கிய என் அருமை நண்பன், படத்தின் பிஆர்ஓ நினைக்கிறேன், என்னுடைய அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் வந்து அன்பை தெரிவிச்சு, ஆமாம், இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சு இங்கே எல்லாருமே வரவழைச்சி ஏற்பாடு பண்ண என் அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு, அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மேனேஜர் மாதிரி. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஆமாம் இந்த வருஷம் ஆரம்பித்து எனக்கு கிட்டத்தட்ட 4-5 படங்களில் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆமாம், விரைவில் வந்து பெரிய பீரோ வரணும் அப்படின்னு உங்கள் சார்பாக வாழ்த்துக்கிறேன். இந்த படக்குழுவுக்கு அனல் மழை பணமழையாகவும் பெய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லார் சார்பாகவும் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
நன்றி. ஆக்சுவலி ஒரு நல்ல பேச்சாளர், நிறைய விஷயங்கள் எடுத்து பேசக்கூடியவங்க. எங்களோட நேரன்மை காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஷார்ட்டாக பேசியிருக்கிறீங்க தெரியுது. எனவே ரொம்ப நன்றி. அடுத்தபடியாக படத்தினுடைய தயாரிப்பாளர் திரு மோகன் அவர்கள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வேணாம் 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 வேணாம்ப்பா. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ மணி, பிஆர்ஓ ஏப்பா என்னைய மாதிரி செட் பண்ணி வந்துட்டியாவா? பிஆர்ஓ சித்திக் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை, அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் அனல் மலை அந்த டீமுக்கு தான் போய் சேரும். அனலாக பேச வந்திருக்கும் திரு RK அன்பு செல்வன் ஐயா அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் cool suresh அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் காதல் சுகுமார் அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் cool suresh அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் திரு k rajan அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் cool suresh அவர்கள், அனலாக நடித்திருப்பவர் ஹீரோயின் அவர்கள்.
அதை அணைக்க வந்திருக்கும் மழையாக வந்திருப்பவர் cool suresh அவர்கள். அனல் மலை இப்போ வந்து உண்மையிலேயே இப்போ வந்து அனல் மழை தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கர அனல், ஆனால் 2 நாளைக்கு ஒரு தடவை மழையும் பெய்யுது. ஸோ இந்த நேரம் கரெக்டான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் சார் இந்த படத்தையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இயக்குனர் ஐயப்பன் ஐயனார், நன்றி நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர் மோகன் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த பாதி நன்றி தான் சொல்கிறேன். ஏன்னாக்க நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவங்கன்னு இப்போ தான் சொன்னீங்க. வரும்போது எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, கையை வீசின்னு வந்தீங்களா? இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க, வெறும் சால்வையை மட்டும் போட்டுட்டு போகிறாங்க. அது என்னுடைய குமுறல் இல்லை. இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கமெண்ட்டில் கேட்பாங்க, பாண்டிச்சேரியிலேருந்து ப்ரொடியூசர் வந்திருக்காரு அண்ணா, நான் உங்களை பார்க்க வரவாண்ணா அப்படின்னு கேட்பாங்க. என் ரசிகர்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் தான் இன்சார்ஜா? பாண்டிச்சேரியை ஃபுல்லாக குத்தகைக்கு எடுத்துருக்கிற இவர் தான் போல. நன்றி நன்றி சார். அதே மாதிரி தம்பி ஷெரீஃப் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, உண்மைதான் அது. ஏன்னா பல கஷ்டங்களை தாண்டி தான் வரணும். ஸோ சினிமான்றது அப்படி தானே. இப்போ நான் மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுமே இப்போ உள்ள பெரிய இயக்குனர்களோட மகன்களும் பெரிய தயாரிப்பாளர்களோட மகன்கள் கூட பெரிய ஆள் ஆகிறதுக்கு முட்டி மோதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த cool suresh நிறையா பேர் நினைப்பாங்க, என்ன cool suresh பெரிய நடிகரும் இல்லை, பெரிய பணக்காரனும் இல்லை, ஆனால் cool suresh எங்கே போனாலும் ஒரு கூட்டம் சேருது, ரசிகர்கள் சேர்றாங்க, ஒரு இவரே வந்து செட் பண்ணி வச்சிடறாரா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நினைக்கிறாங்க. இது cool suresh இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பான். நான் எவ்வளோ படங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணுறேன். அப்போ தேட்டருக்கு போகும்போது ஹீரோ வரும்போது அவங்களே ஒரு மேலதாளம் செட் பண்ணி மாலை போட்டு ஒரு பட்டாசு வெடித்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறதே இல்லை இந்த cool suresh. இது நீங்கள் பல வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னமும் சொல்கிறேன், அது எப்படி பெரிய நடிகர்களுக்கு கைத்தட்டல்கள் வந்தால் அவங்க வந்து ரசிகர்கள் கூல் சுரேஷுக்கு தட்டினா அது நான் செட் பண்ணதா? நீங்களே சொல்லுங்கள் சார், கல்யாண சுந்தரம் சார், சொல்லுங்கள். அதாவது பெரிய நடிகர்கள், ஏன் நான் சவாலே விடுறேன்னே, ஒரு 5 கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை ரோட்டில் நடந்து வர சொல்லுங்க, நானும் நடந்து வரேன். யாருக்கு ரசிகர்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்றத பார்த்துருவோம்.
சமீபத்தில் கூட ஒரு நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, மகளுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, யார் யார் பெரிய நடிகர்கள்லாம் வராங்களோ அவங்களுக்கு தான் பவுன்சர் வந்து ரொம்ப முட்டு கொடுத்துட்டு இப்படி போகிறதும் அப்படி போகிறதும் வலிவிடு அப்படி இப்படின்னாங்க. நான் போனேன், கெத்தா போனேன், தில்லா போனேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது யாரு? என் ரசிகர்கள், என் தொண்டர்கள். புரியுதுங்களா? ரசிகர்கள், அதாவது அந்த பெரிய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, ரசிகர்கள் நம்மளை பாதுகாக்கிறதே அந்த ரசிகர்கள் தான். நமக்கு இன்னைக்கு காரு பங்களா வசதியாக இருக்கணும்னா அதுக்கு காரணம் ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களை கிட்ட வர விடாமல் பவுன்சரை வச்சு தள்ளுறது, குத்துறது, அடிக்கிறது, அந்த வேலைலாம் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லைங்க. என்ன பார்க்கறதுக்காக ரசிகர்கள் அவங்க வீட்டிலேருந்து வராங்க, எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வராங்க. அந்த ரசிகர்களுக்காக வாழ்கிறவன் தான் இந்த கூல் சுரேஷ். இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய ரசிகர்கள் தான். புரியுதுங்களா? அதனால் என்னுடைய ரசிகர்களை வந்து அவ்வளவு ஒரு ஒரு இலக்காரமாக பேசாதீங்க. இங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, இதை நீங்கள் தலைப்பு செய்தியாக கூட போடுவீங்களா என்னன்றது தெரியல. இருந்தாலும் இப்போ சொல்கிறேன், என்னுடைய ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு பர்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அண்ணா, அந்த இடத்துல ஒரு பர்ஸ் ஒன்று கிடந்துச்சுன்னா அது யாரோட பர்ஸுன்னு தெரியலண்ணா, நீங்களே சொல்லி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு. இதுதாங்க என்னோட ரசிகர்னு சொல்கிறது, இதுதான் என்னுடைய தொண்டர்னு சொல்கிறது. உள்ளுக்குள்ள பணமெல்லாம் கூட இருக்கு, புரியுதுங்களா? அம்மா இது யாருன்னு கேட்டு நீங்களே கொடுத்துருங்கம்மா, இதுதாம்மா என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி நம்ம anal mazhai அந்த படத்தோட இயக்குனர் சார், உண்மையிலே சொல்கிறேன் சார், உங்களை பற்றி சொல்கிறேன், நீங்கள் அவர் கூட பேசியிருக்கீங்களே. இவரை வந்து நான் பார்க்குறது ஒரு டி ராஜேந்தர் சார் மாதிரி உங்களை பார்க்குறேன், தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? துணிஞ்சு 5-6 பாட்டு வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் சார் நீங்கள் டிஆர் சார் மாதிரி நிற்கிறீங்க. டிஆர் சார் படத்தில் என்ன சார் கரெக்டாக இல்லையா? என் தலைவன் இருக்கிறாரு, அவர் கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க. பாட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. 6 பாட்டையும் போட்டு காட்டு சும்மா அசர வச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் என் தலைவன் டிஆருக்கு அப்புறம் நீங்கள் தான். அதுலேயும் அசர வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த 2 பேரையும் ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிக்க விட்டீங்க பார்த்தீங்களா, அதையும் டிஆர் சாரை விட நீங்கள் தான் சூப்பராக பண்ணீங்க. இதே டிஆர் சாராக இருந்தாக்கா பால் அந்த குளத்துல ஃபுல்லாக பாலை ஊற்றி ஸ்விம்மிங் அடிக்க விட்டுருப்பாரு. நீங்கள் பட்ஜெட்டு கருதி அந்த தண்ணியில், பாண்டிச்சேரிக்கார் வேற, நீங்கள் பாண்டிச்சேரிக்காரா, இப்போ பிளைன் வாட்டர் அதில் ஊற்றி ஹீரோவும் ஹீரோயினையும் நீச்சல் அடிக்க விட்டுருக்காரு. Super sir, super. அதே மாதிரி ஷெரீப் அவர்கள், நான் கூட இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக ஷெரீப் அவர்கள் பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்திருப்பார் போல் அப்படின்னு நினச்சேன். வாழ்ந்துருக்கிறாரு, சூப்பருங்க. உங்களுக்காகவே அந்த மேடு பள்ளம், மலை பிரதேசம், இருட்டான காடு, அந்த மாதிரிலாம் லொக்கேஷன் பார்த்து சூப்பராக சூப்பர் வாழ்ந்துருக்கீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படி தாங்க இருக்கணும். ஏதோ ஒன்று நம்ம வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அது இயக்குனர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை வந்து அர்ப்பணிப்பாக கொடுத்துடணும். என்ன சார், கரெக்டாக இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க, உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது காதல் சுகுமார் அவர்கள்கிட்ட சொன்னேன், இந்த படம் பார்க்குறதுக்கு 2 இதயம் வேணும் அப்படின்னு. ஏன்னா 2 இதயம் இருந்தால் தான் 2 ஹீரோயினையும் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஹீரோயினை பார்க்கும்போது ஒரு இதயத்தை அந்த ஹீரோயின் பிடிங்கிட்டு போயிடுவாங்க, இன்னொரு இதயம் இருந்துச்சாங்க இவங்களும் பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் 2 இதயத்தோடு இந்த படத்தை வந்து பாருங்கள். அந்த ஹீரோயின் ஆடும்போது கூட ரொம்ப நளினமாக, நீங்கள் டான்ஸ் மாஸ்டரா டான்ஸரா அப்படி தான் இருக்கீங்களா? கரெக்டாக சொன்னல காதல் சுகுமார், கரெக்டாக சொன்னல. ஏன்னா அவங்களோட சார் கொஞ்சம் வாங்க சார், அம்மா நீங்கள் தள்ளி நில்லுங்கம்மா, பிரச்சனையாயிரு. இப்படிலாம் வந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பர். இல்லை, இது எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, அதுதான் இப்போ படம் பார்க்கும்போது அவங்க எல்லாரையும் ரசிக்க வச்சிங்கல்ல, அது அதே மாதிரி இவர் இந்த வயசில் இவ்வளோ ஆடி இருக்கீங்கனாக்கா அப்போ நீங்கள் அந்த வயசில் எவ்வளோ ஆடி இருப்பீங்க சார்? நான் டான்ஸை சொன்னேன் சார், ஹீரோயின் ஆடி இருந்தாங்க பார்த்தீங்களா, வசந்தம் வந்தது யாரதை தந்த அந்த பாட்டு தானம்மா? அதான் அந்த ஹீரோயின் அவங்களும் நல்லா பரதநாட்டியம்லாம் நல்லா ஆடி இருந்தீங்க, சூப்பர். நீங்கள் கிளாசிக்கல் டான்ஸராம்மா? நீங்கள் கிளாசிக்கல் டான்ஸராக இருந்தால் நானும் உங்கள்கிட்ட வந்து கிளாஸுக்கு எடுக்கலான்னு, ஐ மீன் கிளாஸ் கற்றுக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் தான் மாஸ்டருங்களா? Super super master, super. உங்கள் பேர்? எல்லா சாங்கும் நீங்கள் தான் மாஸ்டருங்களா? சூப்பர். இந்த சாங்கை வந்து அற்புதமாக நம்மக்கிட்ட பர்ஃபார்மன்ஸில் காட்டிய மாரி மாஸ்டர் அவர்களுக்கு, அதுவும் இல்லாமல் அந்த 6 பாட்டையும் மாறி மாறி காட்டினீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் சூப்பர் சூப்பர் மாஸ்டர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள படம் டிடி நெக்ஸ்ட் லெவல் நாளை மறுநாள் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு பல எதிர்ப்புகள். இந்த நேரத்தில் ஜனசேனா கட்சியின் தலைவர் திரு பவன் கல்யாண் சார், உங்ககிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறேன். என் நண்பன் சந்தானம் அவர்கள் எப்படி சந்தனம் வாசனையோடு இருக்குமோ அதே மாதிரி தான் என் நண்பன் சந்தானம் அவர்களும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் இருந்து அவ்வளோ ஒரு நல்லவன் அப்படின்றத நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா நான் கூட இருந்து பார்த்தாலே அப்படிப்பட்டவர். அது மட்டும் இல்லை, Santhanam வந்து மிகப்பெரிய ஆன்மீகவாதி, சரிங்களா? மிகப்பெரிய ஆன்மீகவாதி சந்தானம் அவர்கள். காலையில் அப்போ அதாவது சந்தானம் கூட இருக்கவங்களுக்கு தெரியும், அவரோட காரில் வந்து எவ்வளோ சாமி ஃபோட்டோ இருக்கும், வேப்பிலை இருக்கும், எல்லாமே நானும் கண் கூட பார்த்தாலும் சந்தானம் கூட இருக்கவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதனால் எப்போவுமே சாமியை இழிவுபடுத்துபவர் சந்தானமே இல்லை, புரியுதுங்களா? அப்படி சாமிக்கு ஏதாவது தெய்வத்திற்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு இடையூறுகளோ இது வேற ஏதாவது பேச்சு நடந்தால் முதல் முறையாக மட்டுமல்ல எப்பவுமே குரல் கொடுப்பவர் சந்தானம் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீகவாதி சந்தானம் அவர்கள். அந்த நடிகர் சந்தானம் அவர்கள் நம்ம டிடி நெக்ஸ்ட் லெவல் அந்த படத்தில் ஒரு சாங் ஒன்று வந்திருக்கு. அந்த சாங்கு வந்து தடை செய்யணும், படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் சார், உங்கள் ஜனசேனா கட்சியை சேர்ந்தவங்க சில இடையூறுகள் கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியும் பவன் கல்யாண் சார், நீங்கள் ஒரு ஒரு தடவையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது சொல்லுவீங்க, நான் வந்து தமிழ் மண்ணில் தான் வளர்ந்தேன், தமிழோட பேசி தான் நான் வளர்ந்தேன், நான் படித்தது தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பல தடவை சொல்லியிருக்கீங்க பவன் கல்யாண் சார். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து சினிமாவில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை எடுத்து வெளியிடுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது. அதனால் உங்கள்கிட்ட நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், அப்படி நீங்கள் ஒருவேளை இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்க கண்டிப்பாக என் நண்பன் சந்தானங்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஷோ ஒன்று போட சொல்கிறேன் சார். நீங்கள் பார்த்த பிறகு கூட நீங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஒரு நடிகராக இருப்பதனால் உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை வெளியிடுறதுல எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்றது. அதனால் இந்த கஷ்டத்தை என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கு கொடுக்க வேணாம் அப்படின்ற தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் சார். அது மட்டும் இல்லை, அவங்க சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில் உள்ளவங்க திருப்பதிக்கு வரக்கூடாது அப்படின்னு. சார், சாமின்றது எல்லாருக்குமே பொது தான் சார், பூமின்றது எல்லாருக்குமே பொது தான் சார். அந்த சாமியையும் பூமியையும் யாருமே தடுக்க முடியாது சார். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் வீட்டில் வந்து பெருமாள் ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடுவான், புரியுதுங்களா? வசதி உள்ளவங்க திருப்பதிக்கு போய் கும்பிடுவாங்க, என்ன மாதிரி வசதி இல்லாதவங்க வீட்டில் வச்சு சாமி கும்பிடுவான். ஆனால் பெருமாள் என்பவர் எல்லாருக்குமே பொது சொத்து சார். அது நீங்கள் தான் வரணும், நாங்கள் தான் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது சார் அது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, நீங்கள் பல கோயில்களுக்கு போயிருக்கீங்க, நீங்கள் பண்ண விஷயங்களை நான் வீடியோவில் பார்த்துட்டு தான் சார் இருக்கேன். தயவு செய்து சார், இந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு பிரிவினை வேணாம் சார். தமிழ்நாட்டுக்கும் தெலுங்கு மக்களுக்கும் எப்பவுமே ஒரு நட்புறவு இருக்குது, சரிங்களா? தயவு செய்து கேட்டுக்கிறேன், நீங்கள் இந்த இடத்துல இல்லை, ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு கொண்டு இருந்தால் இப்போ நான் இங்கே விழுந்தது உங்கள் காலில் விழுந்திருக்கேன் சார். ஏன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி, உங்களுடைய காலில் விழுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? ஒரு சாமியோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன், ஒரு பெருமாளோட காலில் விழுந்ததா நான் நினைக்கிறேன். அதனால் என் நண்பன் சந்தானம் அவர்கள் நடித்துள்ள இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் இந்த படத்திற்கு நீங்கள் தான் முழு ஒத்துழைப்பை கொடுக்கணும் சார். சரிங்களா? இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எப்பவுமே cool suresh இருக்கிற இடம் ரொம்ப ஒரு குதூகலமாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேச வேண்டிய சூழ்நிலை. காரணம், என் நண்பனுக்கு, என் உயிர் நண்பனுக்கு, அந்த படத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனாக்கா கண்டிப்பாக குரல் கொடுப்பான் இந்த cool suresh. இந்த நேரத்தில் பவன் கல்யாண் சார், ஜனசேனா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோளாக கேட்குறேன். நீங்கள் படம் பாருங்கள், படம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியும். டிடி நெக்ஸ்ட் லெவலில் நம்ம சாமியை பற்றி எதுவுமே ஒரு இதுவாக பேசலை, பாடலை, அது ஜஸ்ட் ஒரு பாடல். இப்போ உங்களுக்கு தான் தெரியுமே. தவறாக இருந்தால் இந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் அந்த டீம் சார்பாக உங்கள்கிட்ட நான் மனப்பூர்வமான தயவு செய்து சார், தயவு செய்து நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்கள் சினிமா கலைஞர், உங்களுக்கு எல்லாமே தெரியும். எனக்கு அழுக வருது, ஆனால் அழுதனா அதையும் சொல்லிடுவாங்க, ஏதோ சினிமாக்கா ஏதோ பண்ணுறான் போலப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நன்றி நன்றி சார். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்புறம் அன்பு செல்வன் சார், இன்றைக்கி நான் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு காரணமே அன்பு செல்வன் சார் தான். எனக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நான் அப்போ ஓப்பனாக சொல்லிட்டேன், நான் வரல சார், எனக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு. உண்மையிலே இன்றைக்கி ஷூட்டிங் இருந்துச்சு, அந்த பெப்சி ஸ்ட்ரைக்குனால இன்றைக்கி ஷூட்டிங் இல்லை. அப்போ நான் சார்கிட்ட சொன்னேன், சார் எனக்கு ஷூட்டிங் இருக்குது சார் அப்படின்னு. இல்லை சுரேஷ், இந்த மாதிரி அவங்க ஒரு சின்ன தயாரிப்பாளர் ஒரு படம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு. இல்லை மற்ற விஷயங்கள் எல்லாமே சித்திக்கிட்ட பேசுங்க அப்படின்னாங்க. சித்திக்கிட்டையும் சொன்னேன், இந்த மாதிரி ஷூட்டிங் இருக்குது பிரதர் அப்படின்னு. இல்லை சார், இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன படம் தான், நம்ம மாதிரி ஆளுங்க தான், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கிட்டு வரணும் அப்படின்னு. ஸோ இந்த பெருமைகள் எல்லாமே நம்ம அன்பு செல்வன் சாருக்கும் சித்திக் அவர்களுக்கும் தான் போய் சேரும். அன்பு செல்வன் சார் டெய்லியும் ஒரு தடவையாச்சும் தமிழ்நாடு சிறுபட தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு தடவையாச்சும் டெய்லி என்னை பற்றி ஒரு நியூஸ் ஒன்று போட்டுருவார், கூல் சுரேஷை பயன்படுத்துங்க, கூல் சுரேஷை பயன்படுத்துங்க அப்படின்னு. அது அவருடைய நல்ல எண்ணத்தை காட்டுது. ஏன் அப்படின்னாக்க, அவங்க படம் எடுக்கிறது வந்து போய் எல்லா ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நேராக சாமிக்கிட்ட வந்து சாமி என்னை காப்பாற்று அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட வந்து கேட்குறேன். அப்போ கூட அவர் சொல்கிறாரு, சரிங்க நீங்கள் எடுத்தது எடுத்துட்டீங்க, இப்போ படத்தை வந்து ப்ரொமோஷன் நல்லா வெளியில் தெரியறதுக்கு அதுக்காச்சும் கூல் சுரேஷை பயன்படுத்தி அதை வெளியில் தெரிய வைங்கயா அப்படின்னு சொல்லி அப்பவும் படத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். என்னைய மாதிரி ஒரு கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். அன்பு சொல்லுவேன் சார், நன்றி நன்றி சார், நன்றி சார். இப்போ வரும்போது ஒரு தம்பி சொன்னார், அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறதுனால அட்டகாசம் அஜித் சார் மாதிரி இருக்கார் அப்படின்னு. உண்மையிலேயே அந்த வெள்ளை ஜொல்லை போடுறதுக்கு ஒரு உன்னதமான ஒரு தலைவர் என்றால் அது நீங்கள் தான். சட்டையை வெளியில் மட்டும் வெள்ளையாக போட்டிருந்தா பத்தாது, உள்ளுக்குள்ளேயும் போடுறோம் இல்லையா? அப்போ தான் அந்த சங்கம் நல்லா வளர்ந்துட்டு போவோம். அந்த ஒரு எண்ணத்தில் நமது சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு அன்பு செல்வன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த படம் அனல் மலை நல்ல பணம் சார், எதனா பேசும்போது தானே சார் அங்கே. சரி, ஓகே, நன்றி, வணக்கம். யாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் சொல்லிடுறேன். மேடையில் யாருன்னா பேசும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரி பின்னாடி இருந்து குசு குசு குசுன்னு பேசாதீங்க. ஏன்னா நம்ம ஒரு இதில் ஒரு ஃப்ளோவில் வருவோம், அதை வந்து கெடுக்கிற மாதிரியே ஆகி போயிருங்க நின்று பேசுறது. புரியுதுங்களா? என்ன சார் கரெக்டாக இல்லையா? இவங்க ஒரு ஐடியாவில் நிறையா பேர் ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக வருவாங்க. அப்போ தான் இன்னும் ரொம்ப முக்கியமாக ஒன்றும் இருக்கா, சில இது அங்கே கேட்கும், இன்றைக்கி என்ன குழம்பு வச்சுருக்கீங்க அதெல்லாம் கேட்கும் வீடியோவில். ஸோ அதனால் இங்கே மட்டும் இல்லை, சினிமா மேடை மட்டுமல்ல, அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி, அது எந்த மேடையாக இருந்தாலும் பேசும்போது நீங்கள் தள்ளி நின்று பேசுங்க. பேசுகிறவங்களை டிஸ்டர்ப் பண்ண இல்லை, அப்போ பின்னாடி நில்லுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. பட்டு பேசுகிறது அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் பேசுங்க. நன்றி, வணக்கம். அனல் மலை.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனல் மழை சார்பாக வந்திருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும்.